Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 25/11/2024 திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் 10ஆம் நாள், தசமி திதி இன்று நள்ளிரவு 1:02 வரை. உத்திரம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 1:24 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த உயரிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள் அத்தனையிலும், குறிப்பிட்டு விவசாயம் உள்ளிட்ட அத்தனை விஷயங்களிலும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஏதாவது ஒன்றை செய்து அதன் மூலமாக நல்லவைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த உன்னத நல்ல நாளாக, பணவரவுள்ள நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு கடன் பற்றிய கலக்கங்கள் இருக்கக்கூடிய நாளா இந்த நாள் இருக்கும். என்னடா அது, இதை இப்படி வாங்கி தொலைச்சிருக்கிறோமே, இதை எப்படி கட்டுறது, இதை இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படி இழுத்துட்டு போக முடியுமா, வருமானங்கள் சரியாக வந்துருமா, வீட்டு கடனாக இருந்தாலும் சரி, என்ன கடனாக இருந்தாலும் சரி, கடன் கடன் தானே என்கின்ற மாதிரியாக கடன் பற்றிய எண்ணங்கள், கலக்கங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சந்திரன் தேய்பிரையில போய் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா? அப்ப என்ன நடக்கும்? சந்திரனுக்கு குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால பெரிய கெடுதல்கள் எதுவும் இருக்காது. சாயந்தரம் 4 மணிக்கு பிறகு ஏதாவது ஒரு அமைப்பின் மூலமாக எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒன்றும் சொல்லணும், இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரியான கலக்கங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இந்த வேலையை செய்ய முடியுமா, அந்த வேலையை செய்ய முடியுமா, இந்த வேலை கிடைக்குமா, அந்த வேலை கிடைக்குமா என்பது மாதிரியான ஒரு நிச்சயம் இல்லாத நிலைமைகளும் இப்போது அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் மாலை 5 மணிக்கு பிறகு அல்லது இன்றைய நாளை தவிர்த்து நாளைக்கு பிறகு எல்லாமே அப்படியே நல்லபடியாக எதையும் சமாளித்துக் கொள்ள முடியும். பண வரவுகள் ஓரளவுக்கு வரும், ஒத்துழைப்புகள், மற்றவர்களுடைய ஒத்துழைப்புகள் ஓரளவுக்கு கிடைக்கும் என்பது மாதிரியான தைரியம் பிறக்கக்கூடிய நல்ல நாளாகத்தான் அமைந்திருக்கிறது இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். மூன்றுக்குடைய சந்திரன் 5ஆம் இடத்தில் இருப்பது, குருவின் பார்வையில் இருப்பது, குழந்தைகள் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் இன்றைக்கு நல்ல விதமாக பலிக்கக்கூடியது அப்படிங்கிறத காட்டுது. குழந்தைகளுக்கான கல்வி அமைப்புகள், குழந்தைகளுக்கான வேலை, குழந்தைகளுக்கான திருமண அமைப்புகள், பெண் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற முயற்சிகள்ல ஒரு தளராத முயற்சின்னு சொல்லுவேன். விக்ரமாதித்ய முயற்சி தான் அது.
ஒரு பெண் குழந்தைக்கு திருமணம் பண்றதுன்னா சாதாரண விஷயம் இல்லை, பெண்ணை பெற்றவனுக்கு தானே அது தெரியும். இந்த மாதிரியான அமைப்புகள்ல கடந்த காலங்கள்ல தோற்று போய் இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இந்த குழந்தைக்கு திருமணம் பண்ண முடியல, இந்த குழந்தைக்கு வேலைகள் அமைப்புகள் அதோ அந்த குழந்தையும் முயற்சி பண்ணுது, நம்மளும் முயற்சி பண்றோம், கிடைச்சா தானே என்கின்ற மாதிரியான அமைப்புகளை பிள்ளைகளால் ஒரு நிலையில மன கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் சந்தோஷ உணர்வுகள் வரக்கூடிய, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஒரு பிள்ளைங்க கிட்ட இருந்து கூட அப்பா அம்மா இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், இந்த மாதிரியான அமைப்பு இருக்கு, நீங்க எதிர்பார்த்த மாதிரியே இது மாதிரி நல்லா இருக்குது, கிடைச்சிருச்சு என்கின்ற மாதிரியான சந்தோஷ செய்திகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைய பருவத்தினருக்கு முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறனால இயல்பாகவே ஒரு அதிர்ஷ்டம் செயல்பட்டு அதன் மூலமாக கடந்த காலங்களில் இருந்து வந்த தோல்வி அமைப்புகளிலிருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய நல்ல நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் இன்றைக்கு சுகஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார். சுக அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள், 20 வயது 30 வயது 40 வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு மன ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள். அதாவது உடல் மன சுகத்திற்காக ஏதேனும் ஒரு நல்ல நிலையில செலவுகள் செய்யக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. செலவு செய்யறதை போய் யோக நிலைமைன்னு சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவு செய்யறதுக்கு கையில காசு வேணுங்க இல்லையா? அதுவும் சுகத்திற்காக ஏதேனும் ஒரு நல்லவைகளுக்காக செலவுகள் செய்வது என்பது எப்போதோ ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அமைப்பு. மாதத்துல ஒரு தடவையோ, 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ, 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இன்றைக்கு வருகின்ற பணத்தை மிச்சம் பிடித்து வைக்க முடியாமல் போனாலும் கூட ஒரு நல்ல செலவு செய்தோம் என்கின்ற மாதிரியாக அதன் மூலமாக ஒரு இனிய நல்ல அனுபவத்தை அடைஞ்சிருக்கிறோம் என்கின்ற மாதிரியாக அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் நினைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அருமையான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆண் பெண் அறிமுகங்கள் கூட இன்றைக்கு நன்றாக இருக்குங்க. ஒரு தோழன் தோழி உறவுகள் இன்றைக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாகன அமைப்புகள் இன்றைக்கு சிறப்பாக செயல்படும். ஒரு வீடு மாற்றணும், ஒரு சின்ன ரூமு ஒரு சின்ன இடத்துல தான் இருக்கிறேன், அதை பெரிய இடத்துக்கு மாற்றணும், அல்லது வாடகைக்கு இருக்கிறேன் அதை லீஸுக்கு மாற்றணும், மாதம் மாதம் வாடகை கொடுக்கறது மாதிரியாக இருக்கிறது. எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான நல் மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாள் மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 3ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். 3, 11ஆம் இடங்கள் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய முயற்சிகளின்படி தேவைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். தொட்டது துலங்கும்னே சொல்லுவேன். ஏன்னா குருவின் பார்வையில் இன்றைக்கு ராசிநாதன் இருக்கிறார். அவர் தேய்பிறையாக இருந்தாலும் கூட குருவின் பார்வை கோடி நன்மை என்பது இன்றைக்கு நல்லபடியாகவே கடகராசிக்காரர்களுக்கு புரியும். என்ன மன அழுத்தம் கொஞ்சம் விலகும்.
இத்தனை நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இனிமேலும் இப்படியே கஷ்டம் தொடருமோ? இல்லை இல்லை, இந்தா வந்துருச்சு விடிவு காலம், அங்கே பார் எதிரிலேயே ஒளிச்சு வெளிச்சம் தெரிகிறது என்கின்ற விதமாக எதுல இது வரைக்கும் டிஸ்டர்ப் ஆயிருந்தீங்களோ, வேலையிலையா, தொழில்லையா, குடும்பத்திலையா, பணத்திலையா, எந்த விஷயத்துல, அல்லது உடல் சார்ந்த விஷயங்கள்லையா, எதுல நீங்க இப்போது பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவதற்கான அத்தனை தைரிய அமைப்புகளை கொடுப்பதற்கான வழிகள் திறப்பதற்கான நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளா இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. எல்லா நிலைமைகள்லையும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலத்துல தோல்விகளை மட்டுமே அனுபவிச்சிருக்கிறேன், எதுக்கெடுத்தாலும் சக்சஸ் இல்லாமல் போகுது, எல்லாமே எனக்கு எதிராக நிற்கிறது என்பது மாதிரி எதை செய்வது என்கின்ற வகையில குழப்பங்கள் இருந்தவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு தெளிவுகள், தீர்வுகள், முன்னேற்றக்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாள் கடகத்திற்கு இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதி இன்றைக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் இருப்பது வருமானம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஒரு அதிகமான வருமானம்னு சொல்றோம்ல, அபரிமிதமான வருமானம் வரக்கூடிய அமைப்பு, அது இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. இன்னொன்று, இந்த கை மாத்தி விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நிலைமையில வந்து இங்க வாங்க, எனக்கு கூட காசு வேணாம், அவர்கிட்ட கொடுத்துருங்க, என் பணத்தை அவர்கிட்டயே கொடுத்துருங்க, அவருக்கு எனக்கு லேவாதேவி இருக்கு என்கின்ற மாதிரியாக தனக்கு வர வேண்டிய பணத்தை கூட இன்னொருவருக்கு மாற்றிவிட்டு அதன் மூலமாக சில பல கடன் போன்ற அமைப்புகளை நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நல்ல அமைப்பு இன்றைக்கு சிம்மராசிக்கார வியாபார பெருமக்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாம் இடத்துல இன்றைக்கு குரு பார்வையில சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால் வாக்கால் ஜீவிக்கக்கூடியவர்கள் என்று சொல்ல, பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற கவியரங்கம் போன்றவைகளில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில ஒரு பொருளை விற்றே ஆக வேண்டும். என்னதான் இருந்தாலும் வியாபாரத்திற்கு ஒரு நாசுக்கான சில பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியதா விஷயங்கள் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய தொழில் அமைப்போடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்றிலிருந்து நல்லவைகள் ஏற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. ரெண்டாம் இடம் கூடுதல் சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு தொழில் ரீதியிலான நன்மைகள், வியாபார ரீதியிலான நன்மைகள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் ராசியிலே இருக்கக்கூடிய உயர்வான நாள் இன்னைக்கு. அந்தஸ்து கௌரவம் கொஞ்சம் செழிப்படைகிற மாதிரி இன்னைக்கு சில விஷயங்களை பண்ணுவீங்க. தொட்டது தொடங்கும். எல்லா நிலைமைகள்லையும் இன்றைக்கு நல்லவைகள் மட்டுமே நடக்கும். மனசே கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். ஏன்னா குரு பார்வையில் இன்னைக்கு சந்திரன் இருக்கிறார். எந்த இடத்துல பேர் கெட்டு போனதா நினைக்கிறீங்களோ அல்லது எந்த இடத்துல பேரை எடுக்க முடியலன்னு நினைக்கிறீங்களோ, இந்த ரெண்டு விஷயம் இன்னைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். ஒரு இடத்துல அடாடா இப்படி நடந்திருக்க கூடாதே, இதை மாதிரி செஞ்சு முட்டாள்தனமா அந்த மாதிரி செஞ்சு இந்த இடத்துல போய் பேரை கெடுத்துக்கிட்டோமே, இந்த மாதிரியாக ஒரு தீர்க்க முடியாத ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டு இருந்தவர்களுக்கு அதற்கான ரெமடின்னு சொல்லப்படக்கூடிய அதற்கான நிவாரணம், தீர்வுகள் போன்றவைகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
இன்னும் ஒரு பெரிதொரு இடத்துல எதையாவது ஒரு அந்தஸ்து கௌரவம் போன்றவைகளை உயர்த்தி கொள்ளணும், ஒரு இடத்துல ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு வார்த்தை வாங்கணும் அல்லது மதிப்பாக ஆனவராக தெரிய வேண்டும் என்கின்ற முயற்சிகளை இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மதிப்பு மரியாதை வரக்கூடிய தன்மைகளும் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு ஒரு திருநாளாக இருக்கும். ஏழாம் பாவத்தை இன்றைக்கு சந்திரன் குருவின் பார்வையிலிருந்து பார்க்கிறார். புதிய நட்புகள், புதிய காதல் உறவுகள், புதியவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஆகவே எதிலும் கன்னிராசிக்காரர்கள் உற்சாகமாக செயல்படக்கூடிய இன்றைக்கு காலையிலிருந்தே ஒரு புத்துணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு தூர தேச பயணங்கள், தூர மாநில பயணங்கள் அல்லது தூர இடங்களிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கிழக்கு தேசம் இப்போது பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஏன்னா பிறந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால தூர தேசங்களில் ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அங்கேயே நல்ல வேலை கிடைப்பது, அங்கேயே தொழில் ஆரம்பிப்பது, சிட்டிசன்ஷிப்பு விண்ணப்பிக்கிறது, ஒரு பிஆரோ அல்லது சிட்டிசன்ஷிப்போ கேட்டு விண்ணப்பிப்பது, அதன் மூலமாக அந்த அவைகள் கிடைப்பது அல்லது ஏற்கனவே விண்ணப்பித்திருந்த பிஆர் சிட்டிசன்ஷிப் போன்றவைகளுக்கு நல்லவைகள் வரக்கூடிய தன்மைகள்னு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? பாஸ்போர்ட், விசா போன்றவைகளை கிளியரன்ஸ் இருக்கும். ஒரு தூர பயணங்கள் இருக்கும். பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். இந்த மாசத்துல போகக்கூடிய அத்தனை பயணங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு மட்டும் கொஞ்சம் கைக்கு அடங்காத செலவுகள் இருக்கும். வருமானம் 1000 ரூபாய் தான், ஆனால் செலவு 2000 ரூபாய் என்கின்ற மாதிரியான அமைப்புகள் சிலருக்கு மட்டும் இருக்கும். ஆனாலும் அந்த செலவுகள் குடும்பத்திற்கு தேவையான நற்செலவுகளாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இன்றைக்கு சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல ஒரு குருவின் பார்வையில் இருக்கிறார். 9ஆம் அதிபதி இன்றைக்கு 11ஆம் இடத்துல. இந்த 9 11ஆம் இடங்கள் கனெக்ட் ஆச்சுனாலே அன்னைக்கு பணம் வருங்க. இன்னைக்கும் நாளைக்கும் பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதுல எதிர்பார்த்து பணத்தை இருக்கிறீங்களோ அல்லது பணம் சம்பாதிக்கிற ரூட்டாவது வழிகாட்டக்கூடிய அமைப்புகள், இந்த தொழில் பண்ணலாமா, அந்த தொழில் பண்ணலாமா, அல்லது வியாபாரம் பண்ணலாமா, தொழில் பண்ணலாமா, வேலையிலேயே கண்டினியூ பண்ணலாமா, இந்த மாதிரியான குழப்பங்கள் அத்தனையும் அப்படியே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தீரக்கூடிய பணம் வரக்கூடிய வழிகள் சரியாக அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இருக்கு. 11ஆம் இடத்துல இன்றைக்கு ராகு கேதுக்கள் இருக்கிறனால வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தொடர்புகள், அதை விட முக்கியமா அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய உங்களுடைய இனத்தை சேராத, உங்களுடைய நாட்டை சேராத, மொழியை சேராத, மதத்தை சேராத ஒருவரின் மூலமாக ஒரு தொடர்புகள் கிடைச்சு அதன் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயங்கள், இந்த மாதிரியான தூர இடங்களுக்கு செல்லக்கூடிய சில விஷயங்களின் மூலமாக நல்ல பண வரவுகள் வரக்கூடிய, எதிலும் நன்றாக இருக்கக்கூடிய சுப நாளுங்க விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம் இன்றைக்கு வலிமையாக இருக்கிறது. பட்டம் பதவி போன்றவைகள் இன்றைக்கு நல்லா கிடைக்கக்கூடிய யோக நாள். PhD போன்றவைகள் முடிக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஏதேனும் ஒரு நல்ல வழிமுறை தோணும். ஒரு எம்ஃபில் படிக்கிறேன், எம்எஸ்சி படிக்கிறேன், பெரிய பட்ட மேற்படிப்பு படிக்கிறேன், கடினமான படிப்புகள் எம்எஸ் போன்ற தொலைதூர இடங்களில் படிக்கிறேன், இந்த மாதிரியாக இதில் கொஞ்சம் படிப்பை முடிக்க முடியாமல் திணறக்கூடியவர்கள், வெளியிலிருந்து சப்போர்ட் கிடைக்காதவங்க, மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க, ஹெவியான ஒரு டார்ச்சர், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடிய கல்வியாக செயல்பட இது பண்ணிட்டேன், தேர்ந்தெடுத்துட்டேன், இந்த மாதிரியான அமைப்புகளில் படிப்பை முடிக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய திறமைகள் உங்களுக்கே தெரியாது, நல்லபடியாக படித்து முடிப்பீங்க, கவலைப்படாதீங்கன்னு ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய தன்மைகள் உருவாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கும். ஒரு 3-4 வருஷமாகவே பதவி உயர்வு கிடைக்கல. இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் அல்லது இன்னும் 2 வாரத்திலேயே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நிர்வாகத்தோடு மோதல்களில் இருந்தவர்களுக்கு சுமூகமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதி இன்றைக்கு 9ஆம் வீட்டில் வலுத்து உட்கார்ந்திருக்கிறார். நட்புகளால் பணம் வரும் அல்லது வாழ்க்கை துணை போன்ற அமைப்புகளால் இன்றைக்கு காசு பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கணவருக்கு வேலையிலேயே நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அவருக்கு நல்ல வேலை. கணவருடைய பொருளாதார நிலைமையை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு, உதாரணமாக அவர் கடன் வாங்கிட்டாரு, இந்த கடனை எப்படி திருப்பி அடைக்க போறாரோ தெரியல, அவருடைய சம்பளம் இப்போ சுத்தமாக வர்றதில்லை, நான் என்னுடைய சம்பளத்தில் தான் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி மன கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கார சகோதரிகள் அனைவருடைய வீடுகள்லையும் இன்றைக்கு சந்தோஷங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக, கணவருக்கு வேலை, கணவரை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு, கணவருடைய மனமாற்றம் போன்றவைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே பிரிந்து விடலாமா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு போயிருக்கிறவங்க அல்லது சண்டை சச்சரவுகளின் மூலமாக கோவிச்சுக்கிட்டு போயிருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு பெரியவர்களின் மூலமான சமாதான அமைப்புகள் ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உங்களுக்கே சில மனமாற்றங்கள் ஏற்படும். என்ன இருந்தாலும் குழந்தைகளுக்காகவாவது சேர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு chandran 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். ஆனாலும் நல்ல வேலையா குரு பார்வையில் இருக்கிறார். ஆனால் அவரே தேய்பிறை சந்திரனா தான் இருக்கிறார். அப்ப என்ன நடக்கும்? ஓரளவிற்கு சாதக பாதகங்கள் எல்லாம் இல்லாமல் ஒரு சமமான ஒரு நாளாகவே இந்த நாள் இருக்கும். ஆனாலும் chandran 8ல மறையும் போது அடிக்கடி நான் சொல்லுவேன் இல்லையா, மனசு ஒரு ஸ்திரமா திடமா இருக்காது, ஒரு நிலைத்தன்மை கொண்டதாக இருக்காது, அலபாயிர மாதிரி இருக்கும். இவரை நம்பலாமா, அவரை நம்பலாமா, இதை நம்பலாமா, அதை நம்பலாமான்ற கன்ஃபியூசிங் ஸ்டேஜ் வந்து இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. எதனால?
எதை பற்றியும் ஒரு தீர்மானமான முடிவு எடுக்காம இன்னைக்கும் நாளைக்கும் முடிவுகளை ஒத்தி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பண விவகாரங்களை ரொம்ப கவனமாக இருங்க. கிரெடிட் கார்டை பத்திரமா வீட்டிலேயே வச்சுட்டு போயிடுங்க. மறந்து வச்சுட்டு போனாலும் ஒரு நினைச்சாலும் சரிதான். எந்த ஒரு விஷயத்திற்கும் தேவையில்லாமல் செலவு பண்ணுவது சந்திராஷ்டம நாட்களில் செல்லக்கூடாது. தன்னுடைய தகுதிக்கு மீறான ஒரு பொருளை வாங்குவது இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்காது. அதை விட முக்கியமாக அந்த ஓடிபி சொல்றதுன்னு அடிக்கடி சொல்லுவேன். அதாவது ஏதேனும் ஒரு நிலையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சமூக ஊடகங்கள், தொலைபேசியில், வாட்ஸ்அப்பில், அதில் இதில் மெசேஜில் வரக்கூடிய எல்லா விஷயமே இன்னைக்கு சீட்டிங் மாதிரி தான் இருக்குது. அந்த சீட்டிங் என்று சொல்லப்படக்கூடிய ஏமாற்று வித்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சந்திராஷ்டம நாளான இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு வாழ்க்கை துணை மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஏழாம் இடத்து chandran வலிமையாக இருக்கக்கூடிய, அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள். கணவர் ஊருக்கு திரும்பி வர்றது, ஒரு குடும்பத்தில் வந்து கணவனோ மனைவியோ தூர இடங்கள்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் மாதிரியான விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அல்லது மாசத்துக்கு ஒரு தடவை தான் வராரு, வாரத்துக்கு ஒரு தடவை தான் வராரு, வருஷத்துக்கு ஒரு தடவை துபாயில் இருக்கிறார், அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார், வெளி மாநிலத்தில் இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறார், இவரை வந்து நான் வீட்டுக்கே வர சொல்லி ஊர்லேயே வந்து வியாபாரம் பண்ண சொல்லி தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், கேட்க மாட்டேங்கிறார். இந்த மாதிரியான நபர்கள் அனைவருக்குமே மனமாற்றங்கள் வந்து குடும்பத்தோடு ஒன்றிணையக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. இளைய பருவத்தினருக்கு திருமணங்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய நாளாக இந்த வருஷத்திலேயே திருமண உறுதியாவது நடந்து யார் மணமகன் யார் மணமகள் என்பது போன்ற அடையாளங்கள் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு சக அமைப்புகளின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, அப்படி ஒன்றும் சாதகமற்ற பலன்கள் எதுவும் நடக்காத சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில தினங்களாகவே 8 லக்னங்களுக்கு, மேஷத்திலிருந்து விருச்சிகம் வரைக்கும் 8 லக்னங்களுக்கு தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன, அப்புறம் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன, இதை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு மேஷத்திலிருந்து மீனம் வரையிலான 12 லக்னங்கள்ல 9வது லக்னம் வந்து தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்திற்கு நன்மை செய்யக்கூடிய கிரகத்துக்கு தீமை செய்யக்கூடிய கிரகம் எதுன்றதை இன்னைக்கு விரிவாகவே பார்த்தரலாம். உண்மையில தனுசு லக்னக்காரருக்கான குருவுக்கு எதிரி sugran தாங்க. அப்ப தனுசு லக்னத்திற்கு தீயவைகள், நன்மைகள் அல்லாதவைகளை ஆதிபத்திய ரீதியாக செய்யக்கூடியது, செய்ய தகுதியற்றது. ஒரு நல்லதையே செய்ய மாட்டாரு, உம்முன்னு இருந்துருவாரு அப்படிங்கிற கிரகத்தை பார்த்தீங்கன்னா sugran தான். தனுசுக்கு 6ஆம் அதிபதியாக sugran வரக்கூடிய நிலைமையில அவர் 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற அமைப்புகளை பார்த்தீங்கன்னா 6ல இருந்தாலோ அல்லது 12ல இருந்து 6ஐ பார்த்தாலோ, 6ஆம் இடத்திற்கு கேந்திர கோணங்களில் இருந்தாலோ, ஒரு நிலையில தனுசு லக்னக்காரர்களுக்கு பருவத்துல வரக்கூடிய சுக்கிரதசை கண்டிப்பாக காரக ரீதியாக சில நன்மைகளை செஞ்சாலும் ஆதிபத்திய ரீதியாக போட்டு வாட்டக்கூடிய அமைப்புகளை தான் செய்யும். பெரும்பாலும் தனுசு லக்னக்காரர்களுக்கு சுக்கிரதசை வராம இருக்கிறதே நல்லது. நான் அடிக்கடி இந்த பகுதியில சொல்ற மாதிரி அவயோக தசைகள் சிறு வயதிலேயே முடிஞ்சிடணும், அல்லது 60-70 வயதிற்கு பிறகு வாழ்க்கையின் அந்திம காலத்துல வந்தா பரவாயில்ல. இந்த அமைப்புகளில் நடுப்பகுதியில் சுக்கிரதசை வந்தா வேலை தொழில் அமைப்புகளில் முன்னேற்றம் இல்லாமல் கடன் போன்ற அமைப்புகளை கொடுத்து விட்டு நம்முடைய உழைப்பை அப்படியே உறிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகளை செய்யும். ஆகவே அவயோக தசை தீமைகளை செய்யக்கூடிய அமைப்பு sugran ஒருவருக்கு மட்டுமே உண்டு. சந்திரன் 8ஆம் அதிபதி இல்லைங்க, அவர் எதனா கஷ்டத்தை செய்ய மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவுக்கு நண்பர் சந்திரன் என்பதால் அவர் 8ஆம் அதிபதியாகி அப்படி ஒன்றும் சாதகமற்ற தன்மைகளை செய்ய மாட்டார். வேணும்னே கெடுதல் பண்ண மாட்டார், கம்னு இருந்தவார் என்கின்ற அமைப்பு தான். சந்திர தசையும் கொஞ்சம் அமைப்புகளை நல்ல அமைப்புகளை செய்யாதுதான், ஆனா தீமைகளை செய்யாது. கடினமான ஒரு அமைப்புகளை மன கஷ்ட அமைப்புகளை செய்யாது. பட் நன்மைகளை செய்ய சந்திரன் தகுதியாக இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவதுங்க, தீமைகள் செய்யறது, கெடுதல்கள் நடக்கிறது வேற, நன்மைகள் நடக்காமல் இருக்கிறது வேற என்கின்ற அமைப்புல இந்த கருத்தை நீங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அதே தனுசு லக்னத்திற்கு நல்லவைகளை செய்கிறதுக்குன்னு இருக்கிற கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன்மையாகவே இந்த குரு தாங்க, லக்னாதிபதி குரு. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் 5, 9 கூடியவர்களா வருவாங்க. 1, 5, 9 கிரகங்கள் மிகப்பெரிய நல்ல யோக பலனை செய்யும் இல்லைங்களா? அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பஞ்சம ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாயும் பாக்கிய ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய அந்த சூரியனும் தானே லக்னாதிபதியாக வந்து இன்னொரு இடத்துல கேந்திராதிபத்திய தோஷத்தை அடைந்திருந்தாலும் கூட லக்னத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலைமையில நல்ல விதமான பணப்புழக்கம், பண அமைப்புகள், நல்ல விதமான பாக்கிய அமைப்புகளை அத்தனையும் இந்த குரு, சூரிய, செவ்வாய் ஆகிய 3 கிரகங்களும் தனுசு லக்னக்காரர்களுக்கு நல்லவைகளை செய்யும். நல்லவைகளை செய்யணும்னா என்ன, இந்த தசாபுக்திகள்ல நல்லதுகள் நடக்கும், சுக்கிர புக்தியில கெடுதல் நடக்கும். அந்த சுக்கிர புக்தியில நடக்கிற கெடுதலை வந்து சூரிய புக்தி தீர்த்து வைப்பார். அதே வந்து செவ்வாய் புக்தி, ராகு புக்தி, குரு புக்தி. ராகுவும் நல்ல இடத்துல குருவின் பார்வையில் இருந்தார்னா ஒரு 30-40 வருஷம் நல்லா இருக்கும். ஆக நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பாக இங்கே சூரியன், செவ்வாய், குரு போன்றவைகளும் சாதகமற்ற தீமை அமைப்புகளை செய்யக்கூடியவராக கண்டிப்பாக sugran போன்ற, அதனை அடுத்து சந்திரன் போன்ற கிரகங்களும் தனுசு லக்னக்காரர்களுக்கு இருக்கும். நாளைக்கு மகர லக்னக்காரர்களுக்கு என்ன விதமான தன்மைகள் இருக்கும், எந்த கிரகங்கள் தீமை செய்யக்கூடியது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே rasipalan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.